உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam செய்யற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு தை மாதத்தில் ஏற்படக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கான மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அப்படின்னு சொன்னவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா தை மாதத்துல தான் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபோல எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கடவுளுக்கே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அது போல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடக ராசி அன்பர்களுக்கு தை மாத பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா இப்ப வாழ்க்கையில ஏற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தை மாசத்துல இருந்து இருக்கு. ஏன்னா அஷ்டம சனியில நிறைய பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். வேலை போச்சு, தொழிலில் நிறைய நஷ்டம், நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகளால தொழிலை கவனம் செலுத்த முடியல, வேலைக்கு ஒழுங்கா போக முடியல, இந்த மாதிரி பாதிப்பு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை. ஆண்களாக இருந்தாங்கன்னா பெண்கள் மூலமாக, பெண்களாக இருந்தாங்கன்னா ஆண்கள் மூலமாக நிறைய பாதிக்கப்பட்ட காலமாக கடந்த காலகட்டம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் மாறி வாழ்க்கையில இப்போ திருப்பியும் பழைய மாதிரி ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதமாக இந்த தை மாத பலன்கள் இருக்க போகுது. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்றது கடகராசி என்பவர்களுக்கு ரொம்ப அற்புதமா பொருந்தும். ஏன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்துல இருப்பார். நிவர்த்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது முதல்ல இந்த கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாசத்துல இருந்து இருக்க போகுது. அப்ப கடன் எப்படி நிவர்த்தி பண்றது சார்? வேலை இல்லாம இருக்கேன், வேலை கிடைச்சிரும், கவலையப்படாதீங்க. 100% உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்கும். இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க. பழச நினைக்காதீங்க. முதல்ல இந்த கடகராசி என்பதெல்லாம் ரொம்ப எமோஷனலா இருக்கீங்க. நான் ஒரு காலத்துல அப்படி வேலை செஞ்சேன் சார், இப்படி வேலை செஞ்சேன் சார், வேலையை விட்டு அமிச்சிட்டாங்க சார், வேலை இல்லாமல் போயிடுச்சு சார், நான் வேலையை விட்டு சண்டை போட்டு வந்துட்டேன் சார், இந்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இல்லாமல் ரொம்ப கூலாக எதிர்காலத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு தேடக்கூடிய ஒரு வேலையை தேடிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும்.
வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மாறியே தீரணும். இல்லைன்னா பயங்கரமான ப்ரெஷர் இப்போவே இருக்கும். நிறைய கடகராசி என்பதுக்கு இருக்கு. அது என்னதுன்னா நல்லதுக்கு தான். ஏன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா சில நேரங்கள் என்ன ஆகும்னா வேலை போகிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நிறைய வரும். அதில் கடகராசிக்கு இப்போ அந்த நிலைமை இருக்கு. வேலை மாறுங்க, சிறப்பாக இருப்பீங்க. அது எந்த பொசிஷன்ல இருந்தாலும் சரி. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கேன் சார், நான் ஒரு இந்த சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் போய் வேற ஒரு கம்பெனி இந்த சம்பளம்லாம் கொடுப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதே போல் நிறைய பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதம். இந்த மாசத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வருங்காலத்துல ஒரு பதவிகளை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் எல்லாமே இன்னொரு 5-6 மாசத்துல கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. அப்ப டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா சார்னா டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அது மாதிரி சூழ்நிலை இருந்தால் எடுத்துக்கங்க, நல்லாவே இருப்பீங்க. நிறைய பேருக்கு வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. என்னன்னா இந்த 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. அது முக்கியமா பிஸ்னஸ் பண்றவங்க பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி போட்டதுனாலதான் இப்போ பிரச்சனையே. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு எப்பவுமே ஈஸியா கடன் கிடைக்கும். காரணம் என்ன, ரொம்ப நேர்மையான ஆளு யாரு, நீங்க ஒருத்தர்கிட்ட கடன் வாங்க போனா கூட அவர் கடன் கொடுக்கிறவரா இருப்பார். அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நீங்க ஏதாவது பேசும்போது அவருக்கு என்னன்னா அவருக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும், அவருடைய பிரச்சனை தீரும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாரும் விரும்புவாங்க. கடன் கொடுக்குற கூட விரும்புவானா பாத்துங்களேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் கடன் வாங்கி மாட்டிட்டு இருக்கீங்க. அந்த கடனை குறைப்பதற்கான வழியை பார்க்கறது ரொம்ப நல்லது. சார் பிஸ்னஸே வரமாட்டேங்குது சார், பிஸ்னஸில் டெவலப்மெண்ட்டே இல்லை, ஆர்டரே இல்லை, பிஸ்னஸ் நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், கடைசியில் செலவு தான் அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை தான் அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடிய கடக ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாசத்துலேருந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது. தொழிலில் மென்மேலும் உயர்வடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் பெரிய லெவலில் பணம் வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல வேற குரு இருக்கார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், ஆனால் கடனாக கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், யாரு கம்மி வட்டியில் கொடுப்பாங்க, இப்போ பேங்க் லோன் வாங்கலாம், இல்லை வெளியில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு ஒரு பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்து நீங்கள் அதன் மூலமாக பணம் பெறக்கூடிய நேரம். இல்லை ஒரு இடம் வச்சுருக்கீங்க, வீடு வச்சுருக்கீங்க, அது விற்று பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து ஏதாவது வர வேண்டியிருக்கு, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து அந்த பூர்வீக சொத்து வந்து அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வர்றதுக்கான சான்சஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்து பண வரவுகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல இந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய சூரியன் நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்ப நிரந்தர வருமானம் வரணும், என்ன பண்ணணும்? பிஸ்னஸ்லயோ வேலையிலையோ ஏதோ ஒரு விதத்துல வருமானம் வரணும். அந்த மாதிரி வருமானம் ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதை ப்ராப்பரா பண்ணுங்க. தேவையெல்லாம் போட்டு குழப்பிக்காம, ஐயோ நம்ம அங்க தப்பு நடந்துச்சு இங்க தப்பு நடந்துச்சு திருப்பி போய் மாட்டிக்க கூடாதுன்னு யோசிச்சிங்கன்னா பிரச்சனைகள் தான் வரும். ரொம்ப எமோஷனலா இல்லாம அதை ரொம்ப பாசிட்டிவ் திங்கிங் கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றம் கண்டிப்பா ஏற்படுத்தியே ஆக வேண்டிய சூழ்நிலைகள் இந்த தை மாசத்துலேருந்து இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல கடக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல நிறைய பேருக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய ஒரு நேரம். திருமணமே ஆகலை, என் பொண்ணுக்கு 35 வயசு ஆயிடுச்சு, என் பையனுக்கு 40 வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு சிறப்பான மாதம் வரன் பார்க்கறதுக்கு. நீங்க வந்து மேட்ரிமோனில பார்க்குறீங்க, தெரிஞ்சவங்ககிட்ட எந்த பார்த்தாலும் சரி அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க வந்து வரனை டிசைட் பண்ணும்போது என்னன்னா இந்த மாசம் சில காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. காம்ப்ரமைஸ்ன்னும் போது நீங்க வந்து ஜாதகம் பார்க்காமையோ இல்லை வரனை சரியா பார்க்காமையோ அந்த காம்ப்ரமைஸ் சொல்லலை. நிறைய எதிர்பார்ப்புகள் இல்லாம சில விஷயத்தை குறைச்சிக்கிட்டு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயதார்த்தமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல கடகராசி என்பவர்களுக்கு பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், தை மாசத்துக்கு அப்புறம் பேசி பாருங்க, கண்டிப்பா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய மனைவியோ இல்லை கணவரோ ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அஷ்டம சனியில ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருக்கும், அதனாலதான் பிரிஞ்சிருக்கீங்க. அந்த தவறை மன்னிச்சு ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை சார் நான் வந்து பிரிஞ்சிட்டோம், இப்போ இதுக்கப்புறம் வந்து சேரா மாதிரிலாம் இல்லைன்னா அந்த பிரிவினையும் உங்களுக்கு நடந்தே தீரும் இந்த மாசத்துல. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. முக்கியமாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியஸ்தானத்துல சனி இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பாக்கியங்கள் கிடைக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பேரு, அதே போல இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம்னு நினைக்கக்கூடிய கடகராசி என்பதெல்லாம் கூட இருப்பீங்க. கடைசியில பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைக்கு ட்ரை பண்ணணும் நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியம் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதி கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது, பேங்க்ல பேங்கிங் வேலை கிடைக்கிறது, நீங்க எல்லா விதமான பாக்கியங்களும் இந்த மாதம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணம் கொடுத்துருக்கேன் சார் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாசத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஒரு பெருசா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி மன ரீதியா உடல் ரீதியான அந்த பாதிப்புகள் குறையக்கூடிய ஆரம்ப மாதமாக அந்த தை மாத பலன்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலைகள், தசாபுத்திகள், அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப சில கிரகங்கள் சொல்றோம், சனியுடைய பார்வை, குருவுடைய பார்வை, குரு இங்க இருக்காரு, அந்த மாதிரிலாம் சொல்றோம். அதெல்லாம் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கும்போது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவுகள் எடுத்தாலும் செய்யறது நல்லது.
உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் 51 பக்கம் பிடிஎஃப் வெறும் 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயே எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதக பலன் பார்க்கறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், இன்னும் நல்லா எல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம் வரைக்கும் நம்ம வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.